செவிச்செல்வம். வழங்குபவர் எழுத்தாளர் நா.விச்வநாதன் அவர்கள்.
உன்னதமான செல்வம் எது என்ற கேள்விக்கான விடைகள் எளிதாக கிடைக்காது. ஏராளமான பதில்கள் இருக்கின்றன. ஆனால் செவிச்செல்வம் என்பதுதான் முதன்மையான பதிலாக இருக்கிறது. இதில் சில விமர்சனங்களும் இருக்கின்றன. அது இருக்கும் திசையை விட்டுவிட்டு இல்லாத திசையில் தேடி ஓடிக்கொண்டிருப்பதாக ஞானவான்கள் சொல்கிறார்கள். அது சிக்கலானதன்று. நம் கண்களுக்கு எதிரே தெளிவாக புலப்படுவதுதான். நாம் நம் கண்களை சற்று அகலமாக திறந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பதில்கள் காலடியில் வந்து நின்று வணங்கும். செவிச்செல்வம் என்ற இரண்டு சொற்களை எடுத்துக்கொள்வோம். இந்த இரண்டு சொற்கள் ஒரு பெரிய சரித்திரத்தையே சொல்லிவிடும். மகத்தான தத்துவங்கள் வழி வழியாக உள்வாங்கப்பட்டு நம்மை ஆக்கிரமித்து அற்புத மலர்களாய் பூத்துக் குலுங்கும். பவளமல்லி பூக்களாய் மணம் பரப்பும் என்று அலங்காரமாகச் சொல்லலாமா? சொல்வோம். தெரிந்து தெளிதல்தான் இது. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் சான்றாண்மை உள்ளவர்களால் உலகத்தை ரம்மியமாக்க முடியும். நாம் தெளிவாகவே இருக்க வேண்டும். வாழ்வதற்கான வழிகள் தானாகவே கண்களுக்கு தெரியும். அது புது வழியாகவும் இருக்கலாம். அந்த சிட்டுக்குருவிகளைப் போலே பறந்து திரியும் ஒரு விடுதலை வாழ்வை மகாகவி பாரதி சொல்லித் தருவார். கால இதத்தில் இது நம்மை முழுமையாக்குகிறது. திடீரென்று வானிலிருந்து விழும் ஒற்றை நட்சத்திரம் கூட கிளர்ச்சி தரும். மனசால் வாழ்வது கூட அற்புதமானதுதான். நல்ல கீதம், சிவத்தனிநாதம், நடன ஞானியின் சிற்சபை ஆட்டம், அல்லல் போக இவருடன் சேர்ந்தே ஆடியாடி பெருங்களி கொள்வோம் என்பதுண்டு. காலை பொழுது தூய்மையானது, ரம்மியமானது. ஒரு பனி போல, அப்பொழுதுதான் பிறந்த குழந்தையைப் போல மிளிரும் தூய்மை. இன்னும் அழுக்குகள் சேரவில்லை. பனியின் வெண்மை உண்மையின் அடையாளம். அதை நாம் நாள் முழுதும் பேணியாக வேண்டும். ஆழமாக நேசித்தலின் ஒரு கணம் நித்தியம்தான், நிரந்தரமானதுதான் அது. பற்றுதலற்ற உலகத்தில்தான் நாம் இருந்துகிறோம், வாழ்க்கையை கழிக்கிறோம். ஒருவருக்கொருவர் ஒட்டிக்கொண்டு உறவாடும் நேர்த்தி மனித சமூகத்திடையே இல்லை என்பது ஒரு கருத்து. இது உண்மையே. ராமச்சந்திரனா என்று கேட்டேன். ராமச்சந்திரன் என்றார். எந்த ராமச்சந்திரன் என்று நான் கேட்கவும் இல்லை, அவர் சொல்லவும் இல்லை என்பார் எழுத்தாளர் நகுலன். நம் முயற்சி எப்பொழுதுமே இனிதாகட்டும். புதிய புதிய சூரிய உதயங்கள் வரட்டும். இந்த சூரிய உதயத்திற்காக நமது வேறு வேறு விதத்தில் ஏற்றுக்கொள்கிறது, வேறு வேறு வண்ணங்களை தருகிறது. நேற்று உதித்த சூரியன் இன்றில்லை, இன்று உதித்த சூரியன் நாளை இல்லை. மனம் விளக்குகிறது, மனம் நிர்ணயிக்கிறது.
மனதிற்கு என்றுமே சிக்கலே இல்லை. புதிய கதிர்கள், புதிய ஒளி, மென்மையான குளிரின் இதம், லேசாக விடைபெறும் வெப்ப அலைகள், அதன் இதம் அபாரமானது. இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் செவிகளை அகலமாக திறந்து வைத்திருக்க வேண்டும். வாழ்க்கை மர்மமல்ல, புதிரல்ல என்பதை உரக்கச் சொல்ல வேண்டும். வாழ்வும் செயலும் கலை. நாமும் கொக்கு, சில வேளை மீனழகு, பல வேளை நிழலழகா என்பான் நா பிச்சமூர்த்தி. வாழ்வு எப்பொழுதும் புனிதமானது. நாம் வாழப் பழக வேண்டும். தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா என்பான் பாரதி. அது எப்படி முடியும்? இது உயிர்த்தல்தான், மனசால் வாழ்வதுதான். இந்த வாழ்வு எளிதானது, அழகானது, அறத்தின் சாயலில் நிற்பது. இப்படி உணர்வது மனசில் அல்லாடி அழைக்களிக்கும் உணர்வுகளை ஒதுக்கி வைத்து சுதந்திரம் தருகிறது. அதாவது வாழ்க்கையை கற்றுத் தருகிறது. இதில் பெரிய பெரிய சூத்திரங்கள் இல்லை. இது இயல்பானது, இயற்கையானது. அறத்தால் வரும் இன்பம் கடல் போன்றது என்பான் வள்ளுவன். அறமே இன்பம். ஏனெனில் நம்மை சுடர்விடும் அறிவோடு படைத்து விட்டது இயற்கை. என்ன ஒரு நல்ல விளையாட்டு, என்ன ஒரு மகிழ்ச்சி என வாயை பொத்தினான். கதையெல்லாம் பின்னே, இப்பொழுது வாழ்க்கை. ஏனெனில் வாழ்தல் அழகானது. பாரதி சொல்வான், நெஞ்சுக்கு நீதியும் தோளுக்கு வாளும் நிறைந்த சுடர்மணிப்பூன் பஞ்சுக்கு நேர்பல துன்பங்களாம். வஞ்சனை என்று பகை என்று சூதின்றி வையக மாந்தரெல்லாம் தஞ்சமன்றே உரைப்பீர் அவள் வேர் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வாழ்தல் இனிதுதான்.
செவிச்செல்வம் வழங்கியவர் எழுத்தாளர் நா.விச்வநாதன் அவர்கள்.